கரன்சி எல்லாம் நாங்க வந்து இப்பதான் அந்த மாதிரி ஒரு முதல் பாக்குறது வந்து காதி அதான் சார் நம்ம ரொம்ப கொடுத்தது நாங்க இது பார்த்ததே சார் ரூபாய் உள்ளது ரூபாய் தடுப்பகுதியில் கையால் திருக்கப்பட்டுள்ளது தாங்கள் காண்பித்துள்ள நோட்டு போலியானது போன்று உள்ளது ஒன்றை சரிபார்க்கவும்

முதன் முதலில் கண்டதும் இந்த கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் முகங்களில் வரும் சந்தோஷத்தை பாருங்கள் இந்த சந்தோஷத்திற்கு காரணமானவர் வட நேதாஜி நகரை சேர்ந்த பட்டேல் நகர் அரசு பள்ளியில் படித்த ஏஐ தொழில்நுட்ப வல்லுநர் எஸ் எம் அப்பாஸ் ஏனெனில் இதுவரை யாரும் தமிழ்நாட்டில் உள்ள கண் பார்வையற்றவர்களுக்காக இப்படி ஒரு கருவியை உருவாக்கவில்லை இதுதான் முதல் முறை நம் தமிழ் சமூகத்திற்காக அவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இதுவரை யாரும் உருவாக்காத பல்வேறு அதிநவீன ஏஐ மென்பொருட்களை நம் தாய்மொழி தமிழில் உருவாக்கி இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்துள்ளார் இளம் விஞ்ஞானி சேஞ்ச் மேக்கர் ஆஃப் தயர் என்ற தேசிய அளவிலான விருதை பெற்றுள்ள எஸ் அபாஸ் தமிழில் அவரின் இந்த கண்டுபிடிப்பின் மூலம் தமிழ்நாட்டில் உள்ள எட்டு லட்சம் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒளி கிடைத்துள்ளது என்கின்றார் தமிழ்நாடு பார்வையற்றோர் அமைப்பின் துணை தலைவர் கண்டிப்பா இது ஒரு வரப்பிரசாதம் தான் நூறு வாய் நாள்வடி ஆகும் இப்போ நாலு சாருக்கு நீங்க கண்டுபிடிச்சு சொல்றது ரொம்ப வசதியா இருக்கு லட்சக்கணக்கான பார்வையாளர்களுக்கு இன்னைக்கு இது பயன்படுத்தும் போது அந்த அப்பாஸ் அவர்களுக்கு தமிழகத்தில் வந்து பதினெட்டு லட்சம் மாற்றுத்திறனாளிகள் உள்ளனர் குறிப்பாக பார்வையாற்றவர்கள் எட்டு லட்சம் பேர் இருக்கிறோம் இந்த அத்தனை பேர் சார்பாலையும் நான் வந்து திரு அப்பாஸ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இல்லாத மாற்றுத்திறனாளியா உங்களுக்கு இதை பயன்படுத்துறது ஈஸியா இருக்கா ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கு சார் கரைகள் கிறுக்குதல் கிழிஞ்சது இதெல்லாம் வந்து தான் நான் முதல் முதல்ல பார்த்துருக்கேன் லைஃப்லேயே திகைப்பை உண்டாக்குது ஏன்னா அது எங்களாலும் பார்க்க முடியாது எந்த ஆபத்தை சொன்னது இல்லை சார் படிக்கிறீங்க மாணவர்களுக்கு படிப்பு தான் வந்து பெரிய ஆயுதம் நீங்க படிக்கிறதுக்கு வந்து வேற ஒரு ஆள் படிச்சு காட்டணும் கட்டாயம் நான் உங்களுக்கு வந்து அடுத்த ஒரு ஆப் ரெடி பண்றேன் நீங்க சொன்ன படிக்கிறதுக்கு ரெடி பண்றேன் சரி இலவசமாக உங்களுக்கு நான் ரெடி பண்ணி தரேன்